தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மூன்று மொழியிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னணி நடிகையாக வந்து வலம் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா நடிகை சமந்தா. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் ஒரு ரசிகர் வந்து ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்த மாதிரி கிரேசியான இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நடிகை சமந்தா இவங்க வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி வந்து இவங்களுடைய பிறந்தநாள் வந்து கொண்டாடுறாங்க. இவங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்களை ஃபாலோ பண்ணுற பல்வேறு விதமான ரசிகர்கள் வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாவில் வந்து இவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறாங்க தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாட்லா மாவட்டத்தில் வந்து அலோபாடு அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் வந்து சந்தீப்னு ஒருத்தர் வந்து இருக்கார். இவர் வந்து தீவிர சமந்தாவுடைய ரசிகர். இவர் வந்து அவங்களுடைய அந்த அன்பை தெரிவிக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா சமந்தாவுக்கு வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து அவன் சமந்தா பிறந்தநாள் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அனாதை இல்லத்துக்கு போய் அங்கே இருக்கவங்களுக்கு வந்து உணவு வந்து நான் வழங்குறேன், இது ஒரு சின்ன அன்பு வெளிப்பாடாக வந்து தெரிவிச்சிருக்காரு. இவருடைய செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம் ஒரு இன்ஃபர்மேஷனான ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you so much friends.